மேஷ ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மேஷ ராசி அன்பர்கள் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. 2025ஆம் ஆண்டு மேஷ ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான நல்ல பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இலகண மனசும் குழந்தை குணமும் இருக்கக்கூடியவங்க அவங்க தான். அடிச்சுட்டு கொடுத்தாலுமே அள்ளி சாப்பிட்றாண்டான்னு ஒரு பழமொழியே நம்ம சொல்லி கேட்டிருப்போம். ஸோ அது மேஷ ராசிக்காரங்களுக்கு பொருந்தும். எப்பயுமே அடுத்தவங்களே கெடுதல் செஞ்சாலுமே அவங்களுக்கும் சேர்த்து சாமி கிட்ட வேண்டிக்கக்கூடிய குணம் மேஷ ராசி அன்பர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். என்னவோ தெரியல, வெளுத்ததெல்லாமே பால் அப்படின்னு நம்ம நம்புறதால தான் கடவுள் வந்து எனக்கு 1000 வழியை கொடுக்குறாரோ அப்படின்னு சொல்லிட்டு மனசளவில் அவங்க புலம்புன நாட்கள் அதிகம். ஸோ மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷத்தில் கண்டிப்பாக பண தட்டுப்பாடுகள் எல்லாமே விலக போகுதுங்க. ஏன்னா 2ல் வருஷ தொடக்கத்திலே குரு இருக்கின்ற காரணத்தால் பொருளாதார ரீதியாக ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை பெறக்கூடிய வருஷமாக இந்த 2025வது வருஷம் இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் சிக்கலில் இருந்தவங்க, குடும்பத்தோடு வாழ முடியாமல் தவிச்சவங்க, அப்படி இல்லை ஒரு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டவங்க, இவங்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை மேஷ ராசிக்கு கடவுள் கொடுக்க போகிறாருங்க. மேஷ ராசிக்கு 2025 ஒரு மிக முக்கியமான தெளிவாக பார்க்கக்கூடியது 6ஆம் இடத்துல இருந்த கேது பகவான் 5ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. 6ஆம் இடம் அப்படிங்கிறது எதிரி சத்ரு ரணரோகஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போது மறைமுகமாக இருந்து வந்த போட்டி, பொறாமை, வஞ்சகம், சூழ்ச்சி, எதிரிகள் எல்லாமே விலகக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். பொருளாதார நெருக்கடியில் மாட்டிக்கிட்டு, ஏன்னா மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு 1.5 வருஷத்தை நம்ம திரும்பி பார்த்தாலே கையில் எவ்வளோ வச்சுருந்தாலுமே பத்தலை, என்னதான் வந்தாலுமே கடன் வாங்கி 10 ரூபாய் கொடுக்கக்கூடிய சூழலை கடவுள் கொடுக்குறாருன்னு தான் புலம்பியிருப்பாங்க. அப்போது இந்த கடன் சுமைகள் எல்லாமே மாறும். தீர்க்கவே முடியல அப்படின்னு நினச்சிட்டு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே பனி போல மாறக்கூடிய காட்சிகளை அவங்க 2025 பார்ப்பாங்க. அதே மாதிரி உடல் ரீதியான பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருந்தவங்க டாக்டர்கிட்ட போவாங்க, வைத்தியம் பார்ப்பாங்க, ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் பயமாக இருக்குது, ஏதாவது நடக்குமோன்னு ஒரு பயம் இருக்குன்னு சொல்லக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு இறைவனின் அருளோடு உடல் நலத்தில் இருந்த சிக்கல்கள் அத்தனையுமே மாறக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக 2025வது வருஷத்தில் திருமண பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருந்த மேஷராசி அன்பர்களுக்கு மிக சிறந்த மாற்றங்கள் நடக்கும். எதிர்பார்த்த வரன் கூடி வரும். காதலர்களுக்கு ஒரு மிக சிறந்த வருஷமாக இந்த மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். நீண்ட நாட்களாக காதலை சொல்ல தயங்கியவங்க வெளிப்படுத்துவாங்க. நீண்ட நாட்களாக காதலை வீட்டில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருந்தவங்கெல்லாம் அதை வீட்டில் சொல்லி அந்த காதல் வெற்றி அடையக்கூடிய நிகழ்ச்சிகளையும் இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும்.
அதே மாதிரி மேஷராசிக்காரங்களுக்கு 11ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் திருக்கணிதப்படி 12வது இடத்துக்கு வராருங்க. அப்போது 11ஆம் இடத்துல லாபத்தில் சனி இருக்கும் பொழுது வந்த பண கஷ்டங்கள் எல்லாமே தீரும், புதிய வரவுகள் வரும். புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிக்கலாம், புதுசாக ஒரு ஏற்கனவே ஒரு விஷயத்தில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம், எனக்கு லாபமே கிடைக்கல அப்படின்றதுக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்தில் அந்த லாபம் அவங்களுக்கு திரும்ப வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இப்போது மேஷராசி அன்பருக்கு ஏழரை சனின்னு சொல்கிறோம். அப்போது சனி பகவான் உங்களுக்கு எப்படி லாபத்தை கொடுப்பாரு அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். ஏன்னா லாபஸ்தானத்தில் சனி இருக்கும் பொழுது அந்த இடத்தை பாழ்படுத்தக்கூடிய சில சூழ்நிலைகளை உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாரு. 12ஆம் இடத்தான மறைவு ஸ்தானத்துக்கு இப்போ வராரு. பொதுவாக ஒரு பழமொழி இருக்கு, ராசிக்கு 12ஆம் இடத்துல ஏழரை சனியாக இருந்தாலுமே கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. ஸோ கெட்ட கிரகங்கள் அப்படிங்கிறது கெடு பலன்களை தரக்கூடிய கிரகம். 3, 6, 8 12ஆம் இடத்துல மறையும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்களை செய்யும். அதே மாதிரி லாபத்தை கெடுத்த சனி பகவான் ஏழரை நாட்டு சனியாக வந்தாலுமே நிச்சயமாக உங்களுக்கு லாபத்தை தருவார். எந்த ஒரு ஏழரை சனியுமே ஒரு மனுஷனை கெடுக்காது. அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஏழரை சனின்னு எடுத்துக்கிட்டாலே எல்லாருமே பயப்படுறாங்க. ஆனால் ஏழரை சனி சத்தியமாக கெடுக்கக்கூடியது கிடையாது. நம்மளை பண்படுத்தக்கூடியது, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தவறுகளை திருத்தக்கூடியது, உனக்கு எந்த வழி சரி, யார் நல்லவன் யார் கெட்டவன் அப்படிங்கிறத காட்டக்கூடியது தான் சனி பகவானுடைய வேலை. 12ல சனி வரும்பொழுது விரய சனி அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்போது செலவுகள் அதிகரிக்கும். ஏன் நம்ம லாபம் வரும் அப்படின்னு சொல்கிறோம்னா, செலவு ஒருத்தவங்க பண்ணணும்னு முடிவு பண்ணாலே பணம் இருந்தால் லாபம் இருந்தால் தான் பண்ண முடியும். அந்த அடிப்படையில் பொருளாதாரத்தில் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும். ஏழரை நாட்டு சனியால் பொருளாதார சிக்கல் மேஷ ராசிக்கு ஏற்படவே படாது. பொருளாதாரத்தில் கண்டிப்பாக அபரிவிதமான லாபத்தை பார்ப்பாங்க. விரய செலவுகளை தவிர்க்க முடியாது. அதை சுப விரயங்களாக மாற்றிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. தூர தேச பிரயாணம் கண்டிப்பாக செய்யலாம். கடல் கடந்து போகணும், நீங்கள் வெளிநாடு போகணும் அப்படின்னு இருந்தீங்கன்னா அவங்க எல்லாருக்குமே இந்த வருஷம் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கடவுள் கொடுப்பாரு. அடுத்து இந்த 2025ஆம் வருஷத்தில் லாபஸ்தானத்தில் ராகு வராரு. ராகு வரும்பொழுது ஒரு ஜாக்பாட் அடிக்கும். திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, இந்த மாதிரியான வாய்ப்பு. குறிப்பாக பட்டம், பதவி, புகழ், பெயர் இதில் வந்து உங்களுக்கு மாற்றத்தை எதிர்பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாற்றங்கள் உங்களுடைய விருப்பப்படியே அமையக்கூடிய சூழ்நிலை இருக்கும். எந்த விஷயத்தில் மேஷராசி அன்பர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும்? 5வது இடத்துக்குள்ள கேது வர்றதால 5ல் கேது இருக்கிறது புத்திர தோஷத்தை ஏற்படுத்தும். அப்போ பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். குழந்தைகள் வந்து ஒரு சின்ன குழந்தையா இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய உடல் நலத்தில் கவனம், கல்வியில் கவனம் செலுத்தணும். டீனேஜ் பிள்ளைங்களா இருக்காங்க அப்படின்னா வெளியில் தொடர்பு, பழக்க வழக்கங்கள் சார்ந்த விஷயத்தில் கவனம். ஒரு திருமணம் பண்ணுற வயசில் உங்களுக்கு பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுறது நல்லது.
ஏன்னா 5ல் கேது இருந்தால் பிள்ளைகளால் தேவையில்லாத மன உளைச்சல்களும் கஷ்டங்களும் கருத்து வேறுபாடுகளையும் ஏற்படுத்தும். 11ஆம் இடம் லாபத்தில் ராகு வரதால் இதால் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏழரை சனி திருக்கணித பஞ்சாங்கப்படி ஆரம்பிக்கிறதால கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படணும் அப்படிங்கிறத மேஷராசி அன்பர்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். சனி 12ல் இருக்கும் பட்சத்தில் விரயம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே சந்திரனுக்கு அருகில் உங்களுக்கு சனி பகவான் வரும்பொழுது மனசை உங்களுக்கு சஞ்சலப்படுத்தும். சரியான பாதையில் நீங்கள் போவீங்க, ஆனாலும் ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் முன்னாடி ஆரம்பத்தில் சொன்ன மாதிரியே உங்களுடைய மனசாட்சிப்படி எந்த விஷயம் நீங்கள் தவறுன்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை தள்ளி வச்சுட்டு இறைவன் மீது பாரத்தை போட்டு நடக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகச்சிறந்த வருஷமாக இந்த 2025 அமையுங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய பெயர்ச்சி, ராகு கேதுவின் சஞ்சாரம் நிச்சயமாக மேஷராசி அன்பர்களுக்கு தொழில் முறையில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை தரும். எதை நினச்சி நீங்கள் பயப்படவே வேணாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2025வது வருஷம் ரொம்பவே முக்கியமான வருஷம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 2வது இடமான வாக்கு தனம் குடும்பஸ்தானத்தில் கல்வி ஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சாரிக்கிறாரு. ஸோ வாக்கு குடும்பத்தில் குரு இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு கல்வியில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் உங்களுக்கு விரும்பிய துறையில் வேலை கிடைக்கும். அப்படி இல்லை நீங்கள் ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறீங்க ஹையர் ஸ்டடீஸ்க்கு அப்படின்னாலுமே கண்டிப்பாக உங்களுக்கு அத்தனை விருப்பங்களையும் கடவுள் நிறைவேற்றுவாருங்க. மேஷராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் 2025வது வருஷம் பிறக்கிறதே பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறதால சுக்கிரனுடைய அதிபதியில் தான் பிறக்கிறாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாகவே 2025வது வருஷம் மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம். அதுவும் 7ஆம் இடத்து அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் வர்றதால நீண்ட நாட்களாக மேஷராசியில் திருமணமாகாத பெண் பிள்ளைகளாக இருந்தால் கண்டிப்பாக திருமணம் இந்த வருஷத்தில் திருமண யோகங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக கூடி வரும். ஸோ பெண்கள் பல துறையில் சாதிக்கக்கூடிய வருஷமாக இந்த 2025வது வருஷம் இருக்கும். பல பேர் வந்து பல தொழில் பண்ணணும், பல விஷயத்தை முன்னெடுத்து செய்யணும் அப்படின்னு நினச்சி கடந்த வருஷத்தெல்லாம் ஆரம்பித்து ஆரம்பித்து யாரெல்லாம் தடையாக விட்டுட்டு இருந்தீங்களோ அவங்க எல்லாமே இந்த 2025வது வருஷம் பிறந்ததுல இருந்தே சூடு பறக்க நீங்கள் ஜெயிச்சு வரக்கூடிய ஒரு காலமாக இந்த வருஷம் உங்களுக்கு அமைய போகுது. மேஷராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு பாதி பாதியாக நம்ம இந்த வருஷத்தை பிரிச்சுக்கலாம். மே மாதத்துக்கு முன்னாடி 6 மாதம், பின்னாடி 6 மாதம் அப்படின்னு நம்ம பிரிச்சுக்கலாங்க. மே மாதத்திற்கு முன்னாடி நீங்கள் தொடங்கக்கூடிய எல்லா செயல்களும் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி விதையாக இந்த 2025 இருக்கும். திருமணம் பண்ணுறதோ, காது குத்துறதோ, வீடு வாங்குறதோ, நிலம் வாங்குறதோ, பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல காரியம் பண்ணுறதோ, இன்வெஸ்ட்மெண்ட்டு, பிஸ்னஸ் பண்ணுறது எல்லாமே மே மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க.
நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் நிகழும். மேக்கு அப்புறம் நம்ம ஏன் இக்கு வச்சு பேசுகிறோம் அப்படின்னா, மே மாதத்திற்கு பிறகு 3ஆம் இடத்துல குரு மறையிறாரு. 3ல் குரு வரும்பொழுது பழக்க வழக்கங்களில் பிரச்சனை வரும், பார்ட்னர்ஷிப்பில் பிரச்சனை வரும், உடன் பிறந்தவங்களோடு கருத்து வேறுபாடுகள் வரும், மூன்றாவது நபர்களால் தேவையில்லாத மன உளைச்சலை கொடுக்கும். ஸோ அதனால் மே மாதத்திற்கு பிறகு இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏழரை சனி ஆரம்பிக்கிறது இன்னொரு பக்கம் கவனம். அதனால் மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பக்கமாக பிரித்து பேசுகிறதால மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல வருஷம்தான். முற்பகுதி உங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியத்தையும், பிற்பகுதி அந்த விதையை போட்டதால் வரக்கூடிய மரத்தின் பலன்களையும் நிச்சயமாக மேஷராசி அன்பர்கள் அனுபவிப்பாங்க. ஒட்டுமொத்தமாக மேஷராசி அன்பர்களுக்கு ரொம்பவே நல்ல வருஷம். 80% உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். எந்த சனி பகவான் வந்தாலுமே நீங்கள் கவலைப்படாமல் ஜெயிப்பீங்க. நம்பிக்கையோடு இருங்க. மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடு வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.